ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் Peerkangai gravy எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த Peerkangai கிரேவியோட சப்பாத்தி, நான், புல்கா, அதுக்கப்புறம் புலாவோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. வாங்க இப்போ இந்த Peerkangai gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ Peerkangai gravy பண்ணுறதுக்கு நான் 2 Peerkangai இந்த சைஸில் எடுத்திருக்கேங்க. நல்லா பிஞ்சு பீர்க்கங்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா அழுத்தும் போது உள்ளே அப்படியே சாஃப்டாக அழுந்தணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், 2 Peerkangai எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட தோலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு சீவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தோலை சீவி எடுத்துட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். பீலர்லேயே வச்சு நம்ம தோலை சீவி எடுத்துக்கலாம். இப்போ தோல் பாருங்கள், முழுமையாக சீவி எடுத்துட்டேன். இந்த தோல் வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. இது கூட கொத்தமல்லி சேர்த்து நம்ம துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிட்லாம். உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது தோல் பீல் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்க விதை பிஞ்சாக இருந்தால் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. Peerkangai கட் பண்ணும்போது கொஞ்சமாக வாயில் போட்டு பாருங்கள். நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கசந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எல்லா பீர்க்கங்காவும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதும் இது கூட அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். கடுகும் சீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரணும், பொரியட்டும். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு பெரிய தக்காளி பழம், ஒரு தக்காளி பழத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 தக்காளி பழத்தை நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்க்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக தக்காளி நல்லா குழைவாக வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் மேஷ் ஆகி வரட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், நல்ல ஒரு கலர் கொடுக்கும் நம்மளுக்கு, காரம் அதிகமாக இருக்காது, அதனால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நம்ம எண்ணெயில் ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வெங்காயம் தக்காளி மசாலாவோட எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க Peerkangai இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா பீர்க்கங்காவை மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மசாலா வந்து பீர்க்கங்காயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ Peerkangai ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இந்த பீர்க்கங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி குழையிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பீர்க்கங்காயில் பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம சேர்க்க வேண்டாம். இதில் Peerkangai வந்து தண்ணி காயின்றதுனால தண்ணி அதிகமாக நம்மளுக்கு விடும். அதனால் அப்படியே நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மீடியம் ஃப்ளேமில் இந்த பீர்க்கங்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். நான் வெந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷமாக Peerkangai நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். தண்ணி காயின்றதுனால தண்ணி அதிகமாக விடும். நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தண்ணியிலே இந்த Peerkangai நல்லா வெந்து வந்துடும். இப்போ Peerkangai நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரை வந்து மிக்சியில் நல்லா நான் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா பீட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அரைச்ச தயிர் சேர்த்துருக்கேன். அந்த தயிர் கிண்ணத்துலேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/4 கப்புக்கு கொஞ்சம் குறைவாகவே தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி தயிர் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது அப்படியே கொதிச்சு வரணும். கொதிக்கட்டும். இப்போ தயிர் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா இல்லைன்னா உங்ககிட்ட கறி மசாலா, மட்டன் மசாலா, உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ நீங்கள் அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ சூப்பராக நம்மளோட Peerkangai gravy ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இது கூட பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் திக்காகுங்க. இப்போ நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். சூப்பரான சுவையில் Peerkangai gravy ரெடியாக இருக்குங்க. இது சப்பாத்தி, நான், ரொட்டி, புல்காவோடெல்லாம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. அட்டகாசமாக இருக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற videos உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.